கிரி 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 ஆயிட்டேன் நானு.
நாய் டயரை நக்கிற மாதிரி மண்டையை இந்த நக்கு நக்கிறாரு.
Yeah, by the way, he is Nadupakkam Nakki.
Hi.
Hi.
நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சாமியார்கள் பண்ணுற அட்டகாசத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எத்தனை நாள் தான் ஆத்தாவோட சிலைக்கே பால் அபிஷேகம் பண்ணுறது? கொஞ்சம் புதுசாக இருக்கட்டுமேனு ஆத்தாவையே நேரில் கொண்டு வந்து லைவ்ல பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கா? பால் அபிஷேகம் முடிஞ்சிருச்சு, அப்படியே உட்காருங்க. அடுத்து கள்ளிப்பால் அபிஷேகம் வேற இருக்கு, அதையும் கொஞ்சம் முடிச்சு கொடுத்துட்டு போயிருவீங்க.
என்ன விரதம் ஏற்றாய் நீ அம்மா நெஞ்செல்லாம்.
ஹேய், ஆத்தா பேக் ஃபிளிப்லாம் அடிக்கிறாங்க. பரதநாட்டியம்,
வெள்ளி மலர் கண்ணாத்தா, வேப்பம் பூவு கண்ணாத்தா, வேலரும்பு கண்ணாத்தா, வீச்சருவா கண்ணாத்தா,
திரிசூல கண்ணாத்தா, திரிசங்கு.
கதகளி, பரதநாட்டியத்தையும் கதகளியும் கலந்து ஏதோ ஒன்று பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. பட் அது என்னன்னு தான் தெரில.
சில்லற.
இதெல்லாம் என்னங்க டான்ஸு? எங்கள் ஊர் கோவில் திருவிழாவில் நாங்கள் ஆடுவோம் பாருங்க ஒரு டான்ஸு. டேய் பாட்டை போடுறான்.
எப்பா சட்டி உள்ள இருக்குது தவக்கல, நான் காலை விடும்போது பாக்கல. எப்பா ஆசியாத்தான் இருக்கும் வேர்க்கல, ரத்தம் ஊத்தின்னு.
சங்கீர்த்தன் கடகராசி.
தங்கீ சங்கடராஜாவிட மன்னாமதேசியம் ரிங்காயனகாம் புதித்வாயனகாம் எண்பகாயனகாம் ஏகதானகாம் ஏகதானகாம் ஸ்ரீங்காயனகாம் ஓம் திருத்யானகாம் ஓம் வைனகாயனகாம் கற்பூர நீலாஞ்சலி மகாமாரியம் நாதா பட்டவர்வத்தியாயம் ஆளாவட்ட கற்பூர நீலாஞ்சலி மகாமாரியம் பெய்ய பூலோகத்தியாம் சத்யானந்த கோடி.
ஆளை பார்த்தா ஃபயராக இருக்கீங்க, ஆனால் ஐயரோட வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, யாருண்ணே நீங்கள்?
சொல்லி வை, ஐயர்லயே நான் ஒரு ரவுடியாக்கு.
யார் வேணா மந்திரம் சொல்லாங்கிறத அண்ணன் சீரியஸாக எடுத்துக்கிட்டார் போல. நல்லாவே சொல்கிறீங்க நான் மந்திரம்.
இங்கோ என் மேல படாம பாத்துக்கோங்க. என்
சாட்டையால் அடிச்சு தானே பேயெல்லாம் ஓட்டுவாங்க. பாய் என்ன பேய் ஓட்டுறன்ற பேர்ல பொம்மை துப்பாக்கி வச்சு விளையாடிட்டு இருக்காரு.
வா வா என் தேவதையே உன் வாய் பேசும்.
ஒருவேளை அந்த அம்மாக்குள்ள இருக்கிறது குழந்தை பேயே என்னமோ. வாங்குறது 200 ரூபாய், நடிக்கிறது 500 ரூபாய்க்கா? ஓவர் ஆக்டிங் உடம்புக்காகாது மேடம்.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண கொன்றுவோம்.
இதை ஒன்றை கற்று வச்சுக்கிட்டு இவங்க பண்ற இம்சை தாங்க முடியலை. போதும், இதை பார்த்து பார்த்து எங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த கர்த்தருக்கே போர் அடிச்சிருக்கும். வேற ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணுங்க.
அம்சிகா அப்பத்துல இருந்து வரா. ரெண்டு கண் இமைக்கு மேலேயும் ரெண்டு பருவு இருக்கு.
கண்ணாடி எடுங்க, கண்ணு மூடுங்க. எங்க இருக்கு பாரு. என்ன செய்யுது கண்?
கண் வலி
வலிக்குது. எவ்வளவு காலம் இது?
4 மாசம்.
4 மாசம். கண்ணு மூடு. எந்த கண்? ரெண்டு கண்ணும் கண்ணு மூடு. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது Leave right now in Jesus' name. இப்பொழுதே 4 மாதங்களாக இந்த கண்ணி மேலே இருக்கிற கட்டிகள் மறைந்து போவதாக, கண்களில் இருக்கிற வலி நீங்குவதாக இயேசுவின் நாமத்தில். ஆமென். பாருங்க, இப்ப கண்ணு தாண்டி தொடங்கி, கண்ணை தொடங்கி டிஷ்யூவால கண்ணு ஊதாண்டு பாருங்க. கண்ணோ எல்லாம் போயிட்டு இந்த கட்டி இருக்காண்டு பாருங்க. கட்டிய தேடலாம். இப்ப பாருங்க, அந்த கட்டி இருக்காண்டு.
ஹலோ ஹலோ, வாசனை கேர் ஹாஸ்பிட்டலா? ஆ, உங்கள் ஹாஸ்பிட்டலை இழுத்து மூடிடுங்க. இனிமேல் உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு எந்த வேலையும் இல்லை.
ராஜ்யம் பாத்தியா, அட்மிஷன் ஓபன் now. நீ பாத்தியா, admission open now. It's the best school, it's a super school. We welcome you.
Repeat. Auxilium Patia, admission open now. நீ பாத்தியா, admission open now. It's the best school, it's a super school. We welcome you. Repeat.
இது ப்ரொமோஷன், இதுதான் ப்ரொமோஷன்.
Wow, nice.
அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ முடிஞ்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர் பண்ணிருங்க.